Tirupur Dharapuram road பொல்லிக்காளிபாளையத்தில் உள்ள மகாலட்சுமி சாமி கோவிலில் 31ஆம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. மகாலட்சுமி சாமிகள் தலைமையில் நடைபெற்ற இந்த விழா யாக பூஜைகளுடன் தொடங்கியது. ஆதினங்கள், சிவாச்சாரியார்கள், ஜீயர்கள் உள்ளிட்ட ஆன்மீக பெரியோர்கள் கலந்து கொண்டு மகாலட்சுமி சாமிகளுக்கு குரு பூஜை செய்து வைத்தார்கள். திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் கே. செல்வராஜ் கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு, கோவை காமாட்சிபுரி ஆதினம் பஞ்சலிங்கேஸ்வர சாமிகள், தாராபுரம் தொழிலதிபர் ஜெயிலானி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவினைத் தொடர்ந்து மகாலட்சுமி சாமிகளின் அருளாசி நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். பங்கேற்ற பக்தர்களுக்கு அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. விழாவினைத் தொடர்ந்து மகாலட்சுமி சாமிகள் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தான் பல்வேறு காலங்களில் உலகிற்கு ஏற்படக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் முன்னமே கணித்து சொன்னதாகவும், கொரோனா பேரிடர், வயநாடு நிலச்சரிவு போன்றவற்றை முன்னதே கணித்து அறிவித்ததாகவும், இனி வருங்காலத்தில் தமிழ்நாட்டின் சில பகுதிகளிலும் கேரளாவின் சில பகுதிகளிலும் அழிவு ஏற்படும் என்றும், மக்கள் நீதி தவறாமல் வாழ்ந்து உண்மையான ஆன்மீக நெறியில் வாழ்ந்தால்தான் அனைத்தும் காக்கப்படும் என்று தெரிவித்தார்.
வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ். திரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. கலியுகத்தில் என்னென்ன நடக்கப் போகிறது என்று இப்போ நடந்து கொண்டிருக்கிறத 32 ஆண்டுகளுக்கு முன்னே நான் அறிவித்தது. நான் அறிவிக்கிறதோடு சரி, பட் திரும்பி வந்து அதை திரும்பி ரிமைண்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் யார்ட்டையும் சொன்னதில்லை. சுனாமி 2003 சொன்னேன், 2004 வரும்னு சொல்லியிருந்தேன், வந்தது. வாஜ்பாய்க்கு 98 அறிவித்தேன். அவர் 5 வருடம் பிரதமராக இருந்தார். அதே போல் மோடிஜி அவர்களுக்கு 2013 டிசம்பர் மாதம் அறிவித்தேன். அவர் 2014 ஆட்சியை பிடித்தார். அதற்கப்புறம் இப்பொழுது கேட்டார்கள், இப்பொழுது என்ன இந்த ஆட்சி என்ன ஆகும், எலெக்ஷன் நடக்கப் போகிறது, இல்லை 400க்கு 400 வரும், 300க்கு 300 சொல்கிறாங்களே, உங்களுடைய பதில் என்ன என்று கேட்டார்கள். நான் ஒரே வார்த்தையாக என்ன சொன்னேன் என்று கேட்டால், உத்தரவு, இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசு தன்னை தக்க வைத்துக் கொள்ளும் பார்ட்னராக கூட்டாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற தக்க வைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டேன்.
ஜெயலலிதா அம்மையார் 2001இல், அதாவது தான்சி விளக்கு பிரச்சனை இருக்கிறப்போ, அதாவது இந்த அம்மா வந்து என்ன செய்வாங்க, எப்படி வருவாங்கன்னு கேட்டப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன். ஆண்டி பிடித்து நிற்கிறப்போ இந்த அம்மா தான் முதலமைச்சராக போகிறது, பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்த முறை பாராளுமன்றத்துக்கு யார் வருவார்கள், வாஜ்பாய் இருக்கிறவர் கேட்டாங்க. அதற்கு இதே திருப்பூர் மீடியா நிறையா ரிப்போர்ட்டர்ஸ் சென்னையில் வந்தவங்களாம் கேட்டப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இனி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று சோனியா தலைமையிலே ஆட்சி அமையும் என்று சொல்லியிருந்தேன். அது 2004இலே அவர்கள் ஆட்சியை பிடித்து 10 ஆண்டுகள் காலம் சென்று விட்டது. அதற்கப்புறம் மூன்றாவது முறையாக சில செய்திகள் சொல்லுகின்ற போது நான் மோடிஜி அவர்களுக்கும் 2013 டிசம்பரில் எழுதினேன், நடந்தது. அது இந்த பத்திரிகையாளர் நிற்கிறார், பக்கத்தில் தான் நிற்கிறாரு, அவர் தான் வந்திருந்தாங்க அந்த டைமில் சொல்லியிருந்தேன். இப்பொழுது அதை சொல்லியிருக்கிறேன். அதே போக ஊட்டி குன்னூர் நிலச்சரிவை வந்து இன்றைக்கு இல்லை, நம்முடைய பிரசன்ட் மீடியா பத்திரிகை இருக்கிறப்போ மத நல்லிணக்க கூட்டத்தில் பஸ் ஸ்டாண்டில், சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இந்த கவர்மெண்ட் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்களை வைத்து இந்த புதைந்து போகக்கூடிய மண்ணுக்குள்ளிருந்து வெளியே மக்களை ஏற்றுங்கள் என்று நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே போல் அவங்க அதை செய்யாமல் அந்த குன்னூர் நிலச்சரிவு நிறைய வீடுகளெல்லாம் உள்ளே புதைந்து விட்டது. அதற்கப்புறம் சுனாமி, அரசியல் மாற்றங்கள், 30 அடி தண்ணி நிற்கும் என்று சொன்னேன் சென்னையில், அது நின்றது. அதற்கப்புறம் காற்று, மிகப்பெரிய புயல், அதாவது பெரிய வீசி மரங்களை எல்லாம் புயல் உருவாகி மரங்களெல்லாம் அடித்து வீசி பிச்சு போட்டுருன்னு சொன்னேன். அதே மாதிரி வர்தா புயல்னு அறிவித்தாங்க. ஆனைக்கால் புயல் வரும்னு சொல்லியிருந்தேன். அதே போன்று ஆனைக்கால் புயல் வரும்னு சொல்லும்போது அவர்களெல்லாம் சாதனை என்ன ஆனைக்கால் புயல்னு சொன்னார்கள். அதற்கப்புறம் அவர்களே கஜா புயல் என்று அறிவித்தார்கள் கவர்மெண்ட்டு. அதற்கப்புறம் 2010 செப்டம்பர் மாதத்தில் 2010 ஆள்கொல்லி நோய் வந்து மனிதனுக்குள் புகுந்து மனிதனை கொல்லும், மனிதன் மனிதனை கண்டால் ஓடுவான் என்று சொன்னேன். அதே போல் நடந்தது. இது இந்த ஆள்கொல்லி நோய் என்று சொல்லியிருந்தேன். அதை வந்து கொரோனா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கிறது. அதற்கப்புறம் இப்பொழுது அதிபயங்கரமான இலங்கை, இதெல்லாம் முதலில் சொல்லியிருக்கேன், இது ரெக்கார்டு இருக்குது. இலங்கை, சீனா, அமெரிக்கா என்ற நாடு இருக்குமா இல்லை என்று கூட தெரியாமல் போக போகின்றது. அதற்கப்புறம் இப்பொழுது கோயம்புத்தூர் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு 2003 எழுதியிருக்கேன். அது இன்றைக்கெல்லாம் வந்து இஸ்ரேல் சொல்லுகிறது. அதாவது கோவை எல்லாம் பிரச்சனைகள் அதிகமாக போகுது என்று சொல்கிறது. கோவை, சென்னை, பம்பாய், டெல்லி, காஷ்மீர், இந்த மாதிரி பல மாநிலங்கள், தென் மாவட்டங்களில் இருக்கின்ற கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. சற்று கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளா சொல்லியிருந்தா ஐயப்பன் கோயில் தண்ணிக்குள்ள கிடக்குன்னு சொன்னேன். அது தண்ணியில் கிடந்துச்சு. பெரிய சூறாவளி வந்து அடித்து உள்ள தூக்குச்சு. ஏன் சொல்கிறேன்னா இதில் உத்தரவு. அதே போல் அடுத்து திருவனந்தபுரம், அதுவும் தென்மேற்கு பருவமழை வந்து அதாவது கேரளா பிச்சு போட்டோம்னு சொன்னேன். அதான் கேரளாவில் இருக்கிற வாழ்கிறவங்கள்ட்டையும் சொல்லியிருந்தேன். ஆகையினால இந்த மக்கள் நீதி நெறி சத்தியத்தில் கடைபிடித்து உண்மையான ஆன்மீக நெறியை இவர்களெல்லாம் கடைபிடித்தால் மட்டுமே அவர்கள் காக்கப்படும். இல்லைன்னா 1 கிலோமீட்டருக்கு ஒரு வீடுன்னு சொல்கிறதோட 2 கிலோமீட்டருக்கு வீடு கூட வந்துடும். ஆகையினால நல்ல எண்ணங்களோடு நல்ல எண்ணத்தோடு மனிதர்கள் வாழ வேண்டும். இனி நிலச்சரிவுகள் பெரிய வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும் என்று சொல்லி இதை தக்க வச்சுட்டே இருக்காங்க. வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆயிரும். பஞ்சம், பசி, பட்டினி, அடி துடி, வெட்டு குத்து, மனிதன் குடலவே மனிதனை பிடுங்கி சாப்பிடக்கூடிய காலம் வரப்போகிறது என்பதை சொல்லி இங்கே இந்த 62ஆம் ஆண்டு கல்கி ஜெயந்தி விழாவுக்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை பேர்த்துக்கும், அதாவது மீடியாக்காரங்களுக்கும், பக்தகோடி பெருமக்களுக்கும், சாது சன்னியாசிகளுக்கும், மடாதிபதிகளுக்கும், வந்திருக்கின்ற யோகிகளுக்கும், தபசிகளுக்கும் மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கட்டும் என்று சொல்லி அவர்கள் எல்லாம் மனமாற வாழ்த்தி என்னுடைய இந்த செய்தியை ஒளிபரப்புமாறு பேர் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தி ஒளிபரப்புறதுனால உங்களுக்கு தான் நன்மை உண்டாக போகிறது. எத்தனையோ விஷயங்கள் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு, இன்னும் சொல்ல வேண்டிய காலம் வரும், சொல்லுகின்றேன். சீக்கிரமாக இந்த உலகுக்கு அருளாட்சி மலர்கின்ற காலம் நெருங்கிவிட்டது என்பதை சொல்லி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ்.
ஜம் தகஜம் ததரே தகணகஜம் தகஜம் தே தே தகணகஜம் தகஜம் ததரே தகணகஜம் தகஜம்.
மூஷிக வாகன மோதக ஹஸ்த శ్యామల కర్ణ విలంబిత సూత్ర వామన రూప మహేశ్వర పుత్ర విఘ్న వినాయక పాద నమస్తే.
மூஷிகவாகன மோதகஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே.